Hi hello, this is Sheela Anu. இன்னைக்கு நம்ம என்ன விலாகு பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி அருகே உள்ள மருகால் தலை என்ற ஊரில் அமைந்திருக்கும் பூலுடையார் சாஸ்தா அந்த கோயிலோட விலாகு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற நூற்றுல எண்பது சதவீதம் மக்கள் இந்த பூலுடையார் சாஸ்தாவை குலதெய்வமாக வணங்குறாங்க. இந்த கோவிலில் எல்லாருமே பிரமிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் இருக்குங்க. பொதுவாக ஒரு கோவிலுக்கு ஒரு தெய்வம் தான் காவல் தெய்வமா இருக்கும். ஆனா இந்த பூலுடையார் சாஸ்தாவுக்கு அந்த மலையை சுத்தி இருபத்தொரு காவல் தெய்வங்களை யாபிச்சு நிக்க வச்சிருக்காங்க. இந்த சாஸ்தாக்கு பூலுடையார் சாஸ்தா அப்படிங்கிற பெயர் எப்படி வந்துச்சுன்னா, கிட்டத்தட்ட எண்ணூறு வருடங்களுக்கு முன்னாடி தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சியில் ஒரு கடுமையான பஞ்சம் நிலவுச்சான். அந்த ஊர்ல இருந்து ஒரு ஏழு பேர் கொண்ட கும்பல் வந்து கேரளா மலையாள தேசத்துக்கு வந்து பஞ்சு பொழைக்கிறதுக்காக வேலை தேடி போயிருந்தாங்களாம். அங்க போயிட்டு அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நிறைய வைடூரியா ஆபரணங்கள் செல்வங்கள்னு சம்பாரிச்சு சொந்த ஊருக்கு திரும்பும்போது அந்த கேரளா எல்லை தேசத்துல உள்ள மக்கள் வந்து இவங்க வந்து ஏதோ திருடிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருடர்கள் நினைச்சிட்டு இவங்களை துரத்த ஆரம்பிச்சாங்களாம். அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக பூலாத்தி செடி அதிகமா இருக்கிற ஒரு இடத்துல வந்து இந்த ஏழு பேரும் ஒளிஞ்சிட்டாங்க. அப்படி ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து யானை பிளற சத்தம் கேட்டுச்சு. யானையோட சத்தம் கேட்டோன்னா இவங்களை துரத்திட்டு வந்த அந்த ஊர் மக்கள் வந்து இனி யானை வந்து நம்மளை துரத்த ஆரம்பிச்சிரும், பொதுவா அந்த கேரளா மலை தேசத்துல வந்து யானையோட தொந்தரவு அதிகமா இருக்கும், அப்ப நமக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துரும்னு சொல்லிட்டு துரத்தி வந்தவங்க திரும்ப போயிட்டாங்க. அங்க ஒளிஞ்சிட்டு இருந்த ஏழு பேரும் பூலாத்தி செடியிலேருந்து வெளியே வந்து பார்க்கும்போது அங்க எந்த யானையும் இல்லை. திடீர்னு பார்த்தா அவங்க முன்னாடி பச்சை மண்ணால் செய்யப்பட்ட சாஸ்தா சிலை ஒண்ணு இருக்கு. சாஸ்தாவோட வாகனம் யானை அப்படிங்கிறதுனால சாஸ்தா தான் யானை ரூபத்துல வந்து சத்தம் கொடுத்து நம்மளை காப்பாத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிலையை அவங்க சொந்த ஊருக்கு எடுத்துக்கொண்டு வழிபடலாம் அப்படின்னு எடுத்துட்டு போனாங்க. அந்த சிலையை தூக்கிட்டு இந்த ஏழு பேர் வந்து பல ஊர்களை தாண்டி வந்து சாஸ்தாங்குளம் வந்துருந்தாங்க. இவங்களுக்கு ரொம்ப பசி எடுத்தனால அந்த சாஸ்தாங்குளம் அமுதுர்நாக்குடி அப்படிங்கிற ஒரு ஊர்ல கம்மாக்கரை ஓரமா வந்து இவங்க வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க. சமைச்சு சாப்பிட்டு முடிச்சு இந்த சிலையை எடுத்துட்டு இவங்க கிளம்பும் போது நிறைய சொரக்காய் செடி வந்து அங்க படர்ந்து இருந்தனால இவங்களோட கால் தட்டுப்பட்டு அந்த சிலையோட ஒரு பகுதி கால் வந்து உடஞ்சிருது. அந்த உடஞ்ச பகுதியை அங்கேயே விட்டுட்டு இவங்க சிலையை தூக்கிட்டு கிளம்பியிருந்தாங்க. இந்த சாஸ்தாவோட கால் வந்து சொரைக்காய் செடி தட்டுப்பட்டு தான் உடஞ்சுது அப்படிங்கிறதுனால இந்த சாஸ்தாவை குலதெய்வமா கும்பிடுற யாருமே இன்னைக்கு வரைக்கும் சொரைக்காவை அவங்க சாப்பாடுக்கு எடுக்க மாட்டாங்க. அந்த உடஞ்ச சிலையை தூக்கிட்டு இந்த ஏழு பேரும் அவங்க சொந்த ஊரான மணியாச்சிக்கு கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும் போது யோசிக்கிறாங்க, இந்த உடஞ்ச சிலையை நம்ம எப்படி நம்ம சொந்த ஊருக்கு கொண்டு போய் வழிபட முடியும், அதனால இந்த சிலையை வந்து இங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நம்ம வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு மலை மலை பகுதியில வந்து மறுக்கால் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த சிலையை வச்சுட்டு அவங்க சொந்த ஊருக்கு மணியாச்சிக்கு கிளம்பியிருந்தாங்க. அப்படி கொஞ்ச நாள் கடந்து போகும்போது அந்த மணியாச்சில் ஜமீன்தாரர் ஒருத்தர் இருக்காரு. அந்த ஜமீன்தாரர் வந்து நிறைய பசுமாடு வந்து வளர்த்து வந்திருக்காரு. அதில் வந்து ஒரு பசுமாடு வந்து தினமும் காலையில் நல்லபடியாக பால் கறக்கும், மாலையில் வந்து பால் கறக்காது. சரி, அப்படியே இருக்கும்போது அந்த ஜமீன்தாரருக்கு பயங்கர கோவம். என்னடா டெய்லி வந்து இந்த பசுமாடு வந்து காலையில் பால் கறக்குது, ஈவினிங் நான் பால் கறக்க மாட்டேங்குதுன்னு அந்த மாடு மேய்க்கிறவனை பிடிச்சி கத்துறாங்க. இவருக்கும் ஒரே டவுட்டு, சரி இந்த மாட்டோட பாலை யாரும் திருட்டுத்தனமாக கறக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிற ஒரு பெரிய மனுஷங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு இந்த மாடு இருக்கிற இடத்துல போய் பார்க்கும்போது அங்கே அந்த மாடு தானாகவே பால் கறக்குது. என்னன்னு பார்த்தா உடைந்து போன சாஸ்தா சிலைக்கு வந்து இந்த பசுமாடு தானாகவே பால் கறக்குதுன்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் ஆச்சரியம். அப்படி இருக்கும்போது அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு பெரியவர் மேலே வந்து அருள் அருள் இறங்கி அவங்க வாக்கு சொல்றாங்க, இந்த மறுகால் தலையில வந்து எண்ணெயை வச்சு வழிபடுங்க, அது எனக்கு வந்து இருபத்தொரு காவல் தெய்வங்களையும் வச்சு வழிபட்டா இந்த ஊர் மக்களையும் எல்லாரையும் வந்து நான் காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்குறாரு. சாஸ்தாவே நேர்ல வந்து நமக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்பி அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த சாஸ்தாவுக்கு மறுகால் பாயிற இடத்துல வந்து சிலை வச்சு வழிபட ஆரம்பிச்சாங்க. இந்த பூலுடையார் சாஸ்தா கோவில்ல நீங்க உங்க மனதுல என்ன வேண்டுதல், குழந்தை வர வேண்டி, திருமணம் வர வேண்டி, அல்லது படிப்பு சம்பந்தமா எந்த வரம் வேண்டி இந்த கோவில்ல வந்து நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களோட வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். உங்களுக்காகவே பூலுடையார் சாஸ்தா கோயிலோட கதையை ரொம்ப ஷார்ட்டாவே சொல்லி முடிச்சாச்சு. இப்போ நான் சாமி கும்பிட போறேன். இந்த பூலுடையார் சாஸ்தா கோயிலுக்கு நான் ரொம்ப நாளாவே போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் அது இன்னைக்கு தான் எனக்கு நடந்திருக்கு. நான் அந்த கோயிலுக்கு போன டைம் மதிய வேளை ஒரு eleven to twelve o'clock இருந்ததுனால ரொம்பவே வெயில் அதிகமாக இருந்துச்சு. இருந்தாலும் வெயிலை பொருட்படுத்தாமல் ஸ்டெப்ஸில் ஏறி கோயிலுக்கு போயாச்சு. அங்கே ஒரு பாதி வெளியில் போகும்போது அந்த மலையில இருந்து கீழே வியூ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப நேரம் அதில் இருந்து நான் அந்த வியூ ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டே பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் கோயிலுக்குள்ளே போனேன். கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமியை வந்து நல்லா மனசார வேண்டிக்கிட்டேன். ஆனால் என்ன ஒன்று, அங்கே கோயிலுக்குள்ளே கருவறையில் இருக்கிற அந்த பூலுடையார் சாஸ்தா அவங்க எல்லாம் வீடியோ எடுக்க முடியாது. இருந்தாலும் பரவாயில்ல, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. எனக்காக உங்க எல்லாருக்கும் சேர்ந்து தான் ப்ரேயர் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்த்தா மட்டும் போதாது, கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஹண்ட்ரட் கே வியூவர்ஸ் போச்சுன்னா நெக்ஸ்ட் நீங்கள் சொல்கிற கோயிலுக்கு போய் நான் விளாக் எடுத்து போடுவேன். And then bye from Sheela Anu. Tata, bye, take care.